Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் கோலா உருண்டை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். மட்டன் கோலா உருண்டைக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் 200 கிராம் இன்றைக்கி மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். எலும்பு இல்லாமல் நான் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து மட்டன் கடையில் நீங்கள் கொத்தி கூட வாங்கிக்கோங்க. 200 கிராம் மட்டன், ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 3 டீஸ்பூன் பொட்டுக்கடலை, தேவையான அளவு கருவேப்பிலை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு மல்லித்தழை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு புதினா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 10 முந்திரி பருப்பு, 4 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு பட்டை, 2 பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பூண்டு, 10 பல், தேவையான அளவு தேங்காய் 2 பத்து எடுத்துக்கோங்க நீங்கள். 1 டீஸ்பூன் கசகசா, தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் மட்டன் மசாலாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி மட்டன் கோலா உருண்டை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம ஒரு கடாயை அடுப்பில் வச்சாச்சு. நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் ஒவ்வொரு பொருளாக. 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், சிம்மில் வச்சு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. 10 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, முந்திரி பருப்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம 2 பத்து தேங்காய் எடுத்து வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கசகசா அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மட்டன் கோலா உருண்டை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். 1 டீஸ்பூன் மிளகு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
நம்ம கருவேப்பிலை வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம், மல்லித்தழை வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம், புதினா வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தோம்ல, அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் இப்படி கொட்டி வச்சாச்சு. பாருங்கள், அதே பாத்திரத்தில் நம்ம மட்டன் வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நமக்கு வந்து மட்டனில் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ஆகட்டும். நமக்கு தண்ணியே இருக்கக்கூடாது. நமக்கு தண்ணி நல்லா ட்ரை ஆகட்டும். நம்ம போய் பொட்டுக்கடலையை அரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு மட்டன் ட்ரை ஆகட்டும். நம்ம வந்து பொட்டுக்கடலை வச்சுருந்தாலும் அதை சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம பொட்டுக்கடலையை பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம பொட்டுக்கடலையை பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், நமக்கு வந்து தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். இப்போ வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், மட்டன் மசாலாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் இப்படி பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இதை ஆற வச்சு இப்போ அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து மட்டன் கோலா உருண்டை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நமக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். மசாலாவும் நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு ட்ரை ஆனது? இதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்ஸி ஜாரில்.
பாருங்க, நம்ம வந்து பொட்டுக்கடலை அரைச்ச மிக்சி ஜார்லேயே நம்ம இப்போ மட்டனை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்க, நம்ம வந்து இப்போ மட்டனை அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்க, சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். நமக்கு இதான் உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். மட்டனை நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சாச்சு. நம்ம இப்போ இந்த தேங்காய் விழுதை இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு தேங்காய் விழுதை. பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒவ்வொரு பொருளாக இப்போ ஆட் பண்ண போகிறோம். நம்ம வந்து மட்டனை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நம்ம பொட்டுக்கடலையை பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச விழுதை, தேங்காய் விழுதை இப்போ சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம வந்து தேங்காய் விழுது சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து மட்டன் கோலா உருண்டை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாது, இதிலே ஈரப்பதம் இருக்கும், அதுவே போதும் நமக்கு. பாருங்கள், இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மட்டனை வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம், அதனால் அதிகமாக உப்பு சேர்க்காதீங்க. நான் இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், சூப்பராக நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஒவ்வொரு உருண்டையாக இப்போ பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்படி ஒவ்வொரு உருண்டையாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி கொஞ்சமாக எடுத்து இப்படி ஒவ்வொன்றையாக உருண்டை பிடிச்சிக்கலாம். இருக்கிற எல்லாத்தையும் இப்போ உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இருக்கிற எல்லாத்தையுமே இப்படி உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. மட்டன் கோலா உருண்டை. இப்போ நம்ம இதை பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம பொரித்து எடுக்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. நமக்கு வந்து கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். பாருங்கள், நமக்கு வந்து நல்ல எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு உருண்டையாக போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ ஒவ்வொரு உருண்டையாக இப்போ ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து மட்டன் கோலா உருண்டை சாப்பிட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். மட்டன் கோலா உருண்டை பிடிக்குமான்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். பாருங்கள், நம்ம வந்து மாற்றி போட்டுக்கலாம். நமக்கு சூப்பராக மட்டன் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வாவ்! இந்த மாதிரி நீங்கள் மட்டன் கோலா உருண்டை செய்யணுமா? என்னுடைய வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள், நமக்கு சூப்பராக மட்டன் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செய்யுங்க. யாருக்கெல்லாம் மட்டன் கோலா உருண்டை பிடிக்குமான்னு சொல்லுங்கள். பாருங்கள், நம்ம வந்து எல்லா உருண்டையும் போட்டு எடுத்தாச்சு. ஃபைனலாக இது மட்டும் திருப்பி போட்டுக்கலாம். சூப்பரான டேஸ்டான மட்டன் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், நமக்கு வந்து ஃபைனலாக முடிஞ்சாச்சு. இங்கே பாருங்கள், சூப்பரான மட்டன் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டும் நமக்கு வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டு நமக்கு வேறு லெவலாக இருக்கும். பாருங்கள், நமக்கு சூப்பராக சுவையாக மட்டன் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நமக்கு சூப்பராக சுவையாக மட்டன் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.